ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டில் பாபரின் தளபதி மிர் பாகி அயோத்தியில் பாபர் மசூதி கட்டினார். ஒரு இந்து கோயிலின் இடிபாடுகளின் மேல் இந்த கோயிலை கட்டினதாதான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்களே தவிர ஒரு கோயிலை இடிச்சிட்டு கட்டலை. அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. மிர் பாகி பாபர் மசூதி கட்டுவதற்கு பல ஆண்டுகளுக்கு, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோயில்கள் கட்டப்பட்டிருக்கலாம். அது கால ஓட்டத்தில் இயற்கை சீற்றத்தினால் சிதலமடைந்து இடிந்து விழுந்து புதைந்திருக்கலாம். அதற்கு மேல் இவர்கள் மசூதி கட்டியிருக்கலாம். அதனால் இவர்கள்தான் அந்த இந்து கோயிலை இடித்து மசூதி கட்டினார்கள் என்று சொல்வதற்கில்லை. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்துத்துவ அமைப்புகள் குற்றம் சாட்டுவது போல் பல இந்து கோயில்களை இடிச்சாங்க, கொள்ள அடிச்சாங்க தான். ஆனா அது நடந்த காலகட்டம் முகலாய பேரரசுகள் ஆட்சி நடந்த போது. அரசர்கள் ஆட்சியில் அவர்கள் தன்னிச்சையாகத்தான் செயல்படுவார்கள். சர்வாதிகார ஆட்சிதான் அது. அதுதான் அரசர்களின் ஆட்சி. சைவ வைணவ மன்னர்களும் ஏனைய மற்ற மத மன்னர்களும் கூட அப்படித்தான் நடந்தார்கள் என்பது வரலாறு. ஏன் இங்கு சைவர்களும் வைணவர்களும் அடித்துக் கொள்ளவில்லையா? ஒருவர் மற்றவர் ஆலயங்களை அழிக்கவில்லையா? நாகரீகம் வளர்ந்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில் அதே சர்வாதிகார மனப்போக்குடன் மத நல்லிணக்கத்தை மறந்து ஜனநாயக நாட்டில் ஒரு மசூதியை இடித்துவிட்டு ராமருக்கு கோயில் எழுப்புவது எவ்வகையில் நியாயம்? இப்படி கேள்வி கேட்டால் ராமர் பிறந்த இடமாயிற்றே, எப்படி விட்டு கொடுப்பது என்கிறார்கள் இந்து பழமைவாதிகள். ஆனால் ராமர் இங்குதான் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றும் இல்லை. அதனால் இவர்கள் நாட்டை பலமான இந்துத்துவ அடிப்படையில் மாற்ற எடுத்து வரும் முயற்சியின் ஒரு பகுதிதான் இந்த பாபர் மசூதி இடிப்பும் பின்னர் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த bala ramar கோயிலும். இந்த இந்து உணர்ச்சியும் அரசியலுக்காகவே என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்னும் முழுமையாக முடிக்கப்படாத இந்த கோயிலின் திறப்பு விழா அவசர அவசரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நெருங்கி வரும் தேர்தலுக்காகத்தான். அதில் இந்து மக்களின் ஓட்டு தனக்கு தேவை என்ற சுயநலத்திற்காகத்தான் இதை நடத்தி முடித்திருக்கிறார்கள். கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களின் மனங்களை புண்ணாக்கி எழுப்பப்பட்டிருக்கும் இந்த கோயிலில் அன்பு, இரக்கம், கருணையே வடிவான ராமர் எப்படி வாழ்வார்? அனைத்து இந்திய மக்களையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் ஒன்றாக நடத்துவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு ஆட்சியில் அமர்ந்த இவர்கள் இன்று இனி ராமராஜ்யம்தான் நடக்கப் போகிறது என்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்திற்கும் ராமருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்கிறார்கள். இதுதான் ஆரம்பம் என்று பேசுகிறார்கள். இவர்கள் பேசுவது நாட்டை ஒரு இந்து நாடாக மாற்றும் முயற்சியைத்தான் காட்டுகிறது.
சகோதரத்துவத்துடன் வாழும் மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியே இது. வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு. இந்திய பிரிவினையின் போது நடந்தது எல்லாம் நினைத்தாலே இன்றும் குலை நடுங்குகிறது. மீண்டும் அதுபோல் நிகழ வேண்டாம். உங்கள் அரசியல் ஆதாயத்திற்கு மக்களை பலியிட வேண்டாம். வளர்க manitha neyam, வாழ்க இந்தியா. ஜெய்ஹிந்த். என் கருத்துக்கள் உங்களுக்கு நியாயமாக பட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இல்லை என்றால் ஏன் இல்லை என்று கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.